முடி போடுறது வீடியோ போடுறது.
ஹாய், வணக்கம் அன்பு உறவுகளே. இப்போ வந்து நம்ம டபிள்யூ ஷேப் கூட எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு வந்து நான் சாண்டல் கலரும் சில்வர் கலர் ஒயரும் எடுத்து வச்சு, ஓகே, நம்ம ஸ்டாண்டில் கரெக்டாக வச்சுக்கிறேன் ஃபோனை. வணக்கம். நீங்கள் வந்து நம்ம தம்ஸ்அப்பில் வச்சுருப்போம்ல, அது போகிறோம். ஆக்சுவலாக அந்த கூடை வந்து ஏற்கனவே ஒரு சிஸ்டர் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன கூடைகள் போட்டுட்ருக்கனால நமக்கு வந்து மாடல்ஸ்க்காக நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த டபுள்யூ ஷேப் கூட எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இது வந்து நம்ம காலையில் லைவில் பார்த்தோம். இது பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து சொருகி முடிச்சுட்டு வந்துட்டேன். இது கைப்பிடி போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதெல்லாம் வந்து சொருகணும், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து டபுள்யூ ஷேப் கூட அதுக்கு வந்து நான் சாண்டில் கலர் இந்த ஃபோன் ஒரே நிமிஷம், சாண்டில் வித் சில்வர் கலர் எடுத்திருக்கேன். இதில் வந்து சாண்டலில் 6 ஒயரும் சில்வரில் 6 ஒயரும் நம்ம கட் பண்ணணும். நான் வந்து 3.5 அடி கட் பண்ணிக்க போகிறேன், சரிங்களா? 1 2 3, பாருங்க, 15 சென்டிமீட்டரு 6 இன்ச்சு, ஓகேங்களா? 3.5 அடி நம்ம கட் பண்ண போகிறோம், சரிங்களா? 6 ஒயர் கட் பண்ணிக்கணும். நம்ம ஸ்டார் பேஸ்கெட் போட்டோம்ல, அதில் நம்ம கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த அளவு எடுக்கணும். 2 3 4 5, 1 2 3 4 5 6. இந்த சில்வர் கலர் ஒயர் வந்து 6 ஒயர் கட் பண்ணிக்கிறோம். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்தது சாண்டல் கலரு. உங்களுக்கு என்ன கலர் காம்பினேஷன் வேணுமோ நீங்கள் அந்த கலர் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துடலாம். ஓகேங்களா? இதில் இதே அளவு தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த ஒயர் அளவே நான் வந்து வச்சு எடுத்துக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஹாய் ஹாய் சிஸ்டர், வணக்கம். எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். சாண்டல் 6 ஒயர், சில்வர் கலரில் 6 ஒயர் கட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். அப்போ கொஞ்சம் நம்ம ஸ்பீடாக வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போது சாண்டலில் 6 ஒயர், சில்வரில் 6 ஒயர் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு சாண்டல் கலர் ஒயர் 3 ஒயர் வந்து நம்ம நாட் போட்டுக்கணும். சரிங்களா? நம்ம ஸ்டார் பேஸ்கெட் போட்டோம்ல, அதுதான் பேஸ் பண்ணி போட போகிறோம். அதே மாதிரி தான் கொஞ்சம் வந்து சேஞ்சஸ் வரும். சரிங்களா? இந்த கூடை வந்து ஏற்கனவே ஒரு சகோதரி போட்டிருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்து தான் நம்ம வந்து போடுறோம். இப்போ நான் சாண்டல் கலர் ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சில்வர் கலர் ஒயர் நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே அளவு எடுத்துக்கலாம். அதே அளவில் பாதி அளவு. சரிங்களா? இப்போ மடித்து வச்சுருக்கோம்ல, எப்பயுமே நம்ம நார்மல் கூடைக்கு போடுவோம்ல, அதே மாதிரி இது வரைக்கும் அளந்துட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நாட் போட்டுக்கோங்க. நார்மல் நாட்டு தான் போட்டுட்ருக்கேன்.
நான் வந்து இந்த சாண்டல் கலர் ஒயரும் இந்த சில்வர் கலர் ஒயரும் நம்ம போட்டதில்லை. ஸோ அதனால் சும்மா இது காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக இந்த ரெண்டு கலர் நான் எடுத்திருக்கேன். நம்ம இதுதான் பேஸு கூட போடுறதுக்கு, ஓகேங்களா? போட்டு முடித்த உடனே அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம 3 ஒயர் போட்டுட்டோம் சில்வர் கலரில். அதுக்கப்புறம் இந்த சாண்டல் கலர் ஒயரு 6 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம நாட் போடணும். இந்த சாண்டல் கலர் கட்டு ஒயரை வந்து நம்ம ரெண்டாக மடக்கிக்கணும், ஓகேங்களா? மடக்கிட்டு நம்ம நாட் போடணும். ஓ.
இப்போதான் மியூட்டில் இருக்கு இல்லையா? எழிலுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் லைவ் வந்து மியூட்டில் இருக்க சவுண்ட் வருதான்னு பார்க்க சொல்லு.
பாருங்க, இப்போ வந்து sandal colour wire, sandal colour wire வந்து நம்ம 3 ஒயர் எடுத்து நாட் போட்டுக்கணும். சரிங்களா?
மாமா கேக்குதுங்களா? கேக்கலையா? கேக்கல மாமா.
என்னன்னு தெரியலையே, சவுண்டு வரல.
அப்.